நாத்தனாரே, என்ன சொல்றீங்க? துர்கா செத்துட்டாளா? அவ கதை முடிஞ்சிருச்சா?
ஆமா.
ஐயோ நாத்தனாரே, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள சொன்னதை செஞ்சு முடிச்சிட்டீங்களே. சும்மா சொல்லக்கூடாது, மிரட்டிட்டீங்க.
இன்னியோட உங்களை புடிச்ச பீட தர்த்திரம் முடிஞ்சதுன்னு நினைச்சுக்கோங்க. எல்லாரும் போய் நல்லா தலை முழுகிட்டு வீட சுத்தமா முழுகி தொடச்சிடுங்க. அடுத்த நல்ல காரியத்துக்கான வேலைய ஆரம்பிங்க. அப்புறம் அண்ணியார்களே, நீங்க ரெண்டு பேரும் வாக்கு கொடுத்திருக்கீங்க எனக்கு, ஞாபகம் இருக்குல்ல?
நாத்தனாரே, எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்க. எங்க எல்லாரோட மனசையும் குளிர வச்சிருக்கீங்க. கூடிய சீக்கிரத்துல உங்க மனச நாங்க குளிர வச்சிடுறோம்.
கொஞ்ச நஞ்ச ஆட்டமா காட்ட அந்த துர்கா எல்லாரும் முன்னாடியும் கத்தி எடுத்து கழுத்துல வச்சுக்கிட்டு என் அண்ணனை என்னடானா துப்பாக்கி எடுத்து டப்பு டப்புன்னு சுட வச்சுட்டு என்னையவே ஒரு ஆட்டம் காண வச்சால அந்த சிறுக்கி மக துர்கா. அதனாலதான் அவளுக்கு பைத்திய பிடிக்கணும்னு அந்த சூனியக்காரி கிளவிக்கிட்ட சொல்லி சுடுகாட்டுல இருக்க மண்டை ஓட்டு மைய வாங்கி அத அவ தூங்குறப்ப அவளுக்கே தெரியாம உச்சந்தலையில வச்சு தேய்ச்சு அவளை கிறுக்கு பிடிக்கிற மாதிரி ஓட விட்டோம்ல. அவ நெத்தியில ஒத்த ரூபா காசையும் வச்சு அனுப்பிட்டோம்ல. அத இந்த கோயம்புத்தூர் கோகிலா. இன்னியோட அந்த துர்கா கதை முடிஞ்சுச்சு.
ம், ஐயோ, இவ என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கா? இன்னைக்கு தானே நரபலி கொடுக்கணும். இந்த நேரத்துல போய் இப்படி பண்ணிட்டாளே பைத்தியக்காரி.
சந்தோஷமான விஷயம் நாத்தனாரே.
ஏய் ஏண்டி, நீ எல்லாம் எத்தனை வருஷமானாலும் திருந்தவே மாட்டியாடி? ஒண்ணு
என்னங்க
எந்திரி, என்ன பண்ணி வச்சிருக்க நீ?
ஏங்க என்ன பண்றீங்க நீங்க?
அண்ணா இங்க பாரு, இந்த கூட பிறந்தவ மேல கைய வைக்கிற வேலை எல்லாம் வச்சுக்காத, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். யோ, நீ பண்ண வேண்டிய காரியத்தை இங்க நான் பண்ணிட்டு இருக்கேங்க. இதுக்கு நீ என் தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடலனாலும் எல்லாரும் முன்னாடி கேவலப்படுத்தாத.
உனக்குலாம் என்னடி மரியாதை?
ஐயோ, அண்ணா சொல்றது கேளுண்ணே.
வெளியில போடி, போ வெளியில, போ வெளியில,
அண்ணா விடு, அண்ணா என்ன பண்ற விடு.
என்னங்க?
போடி,
அண்ணா இங்க பாரு, நான் உனக்கு நல்லது தானே செஞ்சேன்.
போ. என்னடி நல்லது செஞ்சுட்ட?
இந்த பார், இனிமே உன்னை இந்த வீட்டு பக்கம் பார்த்த மாறு கால் மாறு கை வாங்கிடுவேன். நாயை என்னதான் குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது அதனுடைய புத்தியை தான் காட்ட செய்யும். ஏ அகிலா, மறுபடியும் இவளை இந்த வீட்டு வாசல்ல பார்த்த தொலைச்சிடுவேன். ஜனா, இந்த வந்துட்டு இருக்கேன்டா.
அடே கூட பிறந்தவனே, உன் உடம்புல என்ன ரத்தம் ஓடுதோ அதே ரத்தம் தான் என் உடம்புலயும் ஓடுது. மறக்க மாட்டேன் இந்த அவமானத்தை, என் வாழ்க்கையில நான் மறக்க மாட்டேன்.
ஐயோ,
மறுபடியும் இதே வீட்டு வாசப்படியில நான் கெத்தா வந்து நிக்கல, நான் இந்த சிவவல்லப ஜமீன்ல பிறந்தவளே கிடையாதுடா. அடியே என் அண்ணியார்களே, இப்படியே கடைசி வரைக்கும் சிங்சாங் அடிச்சுக்கிட்டே இருங்க. அப்பதான் உங்க புருஷமார்களை வச்சு நல்லா பொழைக்க முடியும். தூ.
பாத்தீங்களாக்கா, கூட பிறந்த தங்கச்சின்னு கூட பாக்காம எல்லாரும் முன்னாடி அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டாரு. ஆனா எங்கிருந்தோ வந்த ஊர் பேர் தெரியாத அந்த அனாதை சிறுக்கிய தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க.
விடு காவேரி, இவங்கெல்லாம் எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டாங்க. வேலைக்காரி மருமகளை உள்ளங்கையில வச்சு தாங்குறாங்கல்ல, இப்ப நல்லா அனுபவிக்கட்டும். வேலைக்காரி மருமக போயிட்டாளேன்னு அவ போன வந்ததுக்கு அப்புறம் ஒப்பாரி வச்சு அழட்டும்.
அத்தை, எது எப்படியோ அந்த துர்கா செத்து தொலைஞ்சிட்டால, அது போதும் நமக்கு.